இங்கே பாருங்க, நம்ம முருகர் இங்கே இருக்கிறாரு. இங்கே கட்டி கட்டியே வச்சிடுறாங்கண்ணே. ஏன்டா ரெண்டு கோழி வேறு பக்கத்தில் நிற்கிறது, கட்டி வச்சுட்டாங்களே அப்படின்னு வேதனை இருக்கு. இங்கே பாருங்க, இப்போதான் புதுசாக குஞ்சு பொரிச்சிருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
சாப்பிட்டுக்கிறோங்கம்மா.
எத்தனை மணிக்கு?
நாலு மணி இருக்குமா?
நாலு இருபது ஆச்சு. காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்ட?
காலைல எட்டு மணிக்கு ஒருக்கா, பதினோரு மணிக்கு ஒருக்கா.
பதினொரு மணிக்கு சாப்பிட்டியா? எங்கே சாப்பிட்ட நீங்கள்?
ஆ சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் கொலாத்திட்டு போய் தூங்கிட்டேன்.
அப்படியா, பரவாயில்ல. நான் சாப்பிடல என்னமோ.
ஆ.
சரி, சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்து ஏதாவது சொல்ல சொல்லலான்னு பார்த்தேன்.
கழுவி கழுவி ஊத்த சொல்ல உன்னைய அப்படின்ட்டு நீங்க வந்திருப்பீங்க.
ம் ம்
அவ்வளோ நேரம் என்னால பசி தாங்க முடியுமா மாமா?
இன்றைக்கி என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா, கீரை நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆ கீரை முடிய போகுது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குழம்பு,
நல்லா முடி போகுது. காலிஃப்ளவர் குழம்பு, அதில் பார்த்தீங்கன்னா ரசம்.
ரசம்.
எங்க மாமா எனக்கு வித்தியாசமா வைக்கிறேன்.
நானே பார்த்து யோசிச்சு வச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருந்திருக்கும்.
யூடியூப்பில் பார்த்துட்டு வச்சேன் பாருங்க. ஆனால் இப்போ நல்லா இருக்குது.
இப்ப நல்லா இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு மோசம்னு சொல்ல முடியாது. ஒரு சில சமையல்லாம் அந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லாவே வராது. ஆனா நல்லாதான் இருக்கு.
ஆ காலையில் சூடாக சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ சூப்பராக இருக்குது.
ம். ஆமா, இந்த மிளகாட்டின குழம்பு, ரசம் எல்லாமே அந்த சூடா சாப்பிட்டா அதோட டேஸ்ட் தெரியாதுங்க.
ம் ஆமாம், ரொம்ப நாளாச்சு இந்த சேனலில் வீடியோ போட்டு.
ஆற விட்டு சாப்பிட்டாதான் தெரியும். ம்.
என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு ஒரு வீடியோ.
கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்.
பந்தலெல்லாம் கழட்டிட்டு போயிட்டாங்கோ.